ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கேன்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு ஸ்டைலில் தாங்க செய்கிறோம் சிக்கன் கறி. வாங்க பார்க்கலாம் எப்படின்ட்டு. நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் ஒரு 20 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இதுமாரி வறுத்து எடுத்துக்கணும். இதுமாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு எண்ணெய் கொஞ்சமாக லைட்டாக விட்டு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா அரிசி வறுபட்டதுக்கப்புறம் இந்த அரிசியை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே வாணலில் எண்ணெயை ஊற்றி நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ உரிச்சு வச்சுருக்கோம். அதை எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இதுமாரி எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். அதோட பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்துடணுங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயும் அதோடு சேர்த்து இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா என்ன கலரில் வருது, எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். இது மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இடையில பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலா தாங்க. இது பார்த்திங்கன்னா மல்லித்தூள் தான். மல்லியோட கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோங்க. இதை எடுத்து நம்ம வதக்கிட்டு இருக்க மசாலாவோடையே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பவுடரையும் கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். இது போல் நல்லா கொட்டி வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது பாருங்கன்னா பச்சை வாசம் போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும் மணமாக. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாயும் அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பவுடர் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம வதக்கிட்டு இருக்க மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசாலாவோட மணம் நல்லா வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு நல்லா வதங்கி வந்துடணுங்க. இது பார்த்தீங்கன்னா கலரே சேஞ்ச் ஆகிடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடலை சேர்த்துக்கலாம். கடலை சேர்த்து இதையும் கலந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை வந்து சாந்தா ஒரு பக்கம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கோம். எண்ணெய் விட்டு நல்லா கடுகு போட்டு நம்ம கருவேப்பிலை நிறையா போட்டு நல்லா தாளிப்பு விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழி கறியை கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நம்ம கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா கறி நல்லா சுருண்டு வரும். அப்போ வந்து அந்த உப்பு வந்து அந்த கறியில் இறங்கும் போது நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்குங்க. அதனால தான் உப்பு போட்டு வதக்கிறது. இது நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இது மாதிரி உப்பு போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா கறி வந்து ஒரு கலர் மாறுங்க. அந்த உப்பு போட்ட இதில் பார்த்திங்கன்னா கறியை வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு கறி வந்து சுருண்டு வந்துடும். இது மாதிரி சுருண்டு வந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம்னா சாந்தை அரைச்சி வச்சுருக்க சாந்தை விட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாகு கழுவுன தண்ணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு பத்தலை தண்ணி இன்னும் எக்ஸ்ட்ரா வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம குடிக்கிற தண்ணியை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஃபேமிலி பெருசாக, அதனால் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டோம். நாங்கள் குழம்பு எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தான் வைப்போம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு பாருங்கள், இது மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு நுரக்கட்டி வரும். இப்போ நம்ம மூடி வச்சிருக்க தட்டை எடுத்து விட்டுருணுங்க. ஏன்னா குழம்பு தாளிப்பு விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பொங்கி வெளியே வந்துருச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. அதனால் எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம குழம்பு கிண்டி விட்டுறலாங்க. குழம்போட இது வந்து வெளியே வராமல் நான் அந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்குன்னு பார்க்கவே அருமையாக இருக்குது. இப்போ கறி வெந்துருச்சுங்க. நாங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அடுப்பை சிம் பண்ணிக்கிறோம். சிம் பண்ணிட்டு நம்ம குழம்பு சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் இதேமாரியே செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.